வணக்கம். தமிழ்நிலம் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நிலம் என்ற இந்த யூடியூப் சேனலின் வாயிலாக மிகச்சிறந்த வீட்டு மனைகள், வீடு, தோட்டம், விவசாய நிலங்கள், வணிக வளாகங்கள், கல்வி நிலையங்கள் மற்றும் சோலார் நிலையங்களுக்கான மனைகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறோம். இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சின்னசேலம் அருகே சிறப்பான கமர்ஷியல் லேண்ட் விற்பனைக்கு வந்துள்ளது. இம்மனையை பற்றிய முழு தகவலை பார்ப்பதற்கு முன் இதை போன்ற நிலம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம தமிழ்நிலம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வரும் நிலம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த மனை தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற ஒரு மிகச் சிறப்பான மனையாகும். இம்மனை சுமார் 150 அடி அகலமும் 75 அடி நீளமும் கொண்ட மொத்தம் 17 சென்ட் மனை விற்பனைக்கு வந்துள்ளது. மிக அதிக அளவில் 150 அடியுடன் பஞ்சாயத்து ரோடு பேஸிலேயே அமைந்துள்ளது. இம்மனையை சுற்றிலும் நல்ல தண்ணீர் வசதியுள்ள பகுதி என்பதால் நல்ல கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் உள்ள பகுதியாகவும் அமைந்துள்ளது. இவ்விடத்திலிருந்து சின்னசேலம் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிலும் கள்ளக்குறிச்சி சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இம்மனைப்பிரிவை சுற்றிலும் ஏராளமான அரிசி ஆலைகள், தொழிற்சாலைகள், வணிக வளாகங்கள், திருமண மண்டபங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் அமைந்துள்ளதால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மிக வேகமாக வளர்ந்து வரும் ஒரு சிறப்பான பகுதியாக அமைந்துள்ளது. இம்மனைக்கு மிக அருகிலேயே சக்தி மெட்ரிகுலேஷன் மற்றும் ஒளி மெட்ரிகுலேஷன் என 2 பள்ளிகள் மிக அருகிலேயே அமைந்துள்ளது. எனவே பிஜி, ஹாஸ்டல், வணிக வளாகங்கள், ஹோட்டல், கடைகள், வீடு கட்டி வாடகைக்கு விட மனை பார்ப்பவர்களுக்கு ஏற்ற ஒரு மிகச்சிறந்த இடமாக அமைந்துள்ளது. இம்மனை கள்ளக்குறிச்சி to சேலம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவிலே பஞ்சாயத்து ரோடு பேஸிலேயே கனியாமூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. கமர்ஷியல் பர்பஸிற்கு ஏற்ற இந்த மனையின் ஒரு சென்ட்டின் விலை சுமார் 2.5 லட்சம் ஆகும். இந்த அருமையான இடம் உங்களுக்கு பிடித்திருந்து நேரில் பார்க்க விரும்பினால் காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் இவ்விடத்தின் உரிமையாளரிடமே நேரில் பேசலாம். இதே போன்று உங்களுடைய வீடு, நிலம் மற்றும் மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலமாக விற்பனை செய்ய விரும்பினால் காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்கள் இடத்திற்கே வந்து நம்ம சேனல் மூலம் உங்கள் இடத்தை விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தருகிறோம். மேலும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இவ்விடத்தை பற்றி முழு தகவல் அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.